பல கேள்விகள். 3:15 மணிக்கு முதல்வர் 3:10க்குலாம் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல முதல்வருக்கான மலர் வளையம் அங்க வைக்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு மணி நேரம் கூட போஸ்ட்மார்ட்டம் பண்ணலையா? ஸோ இதற்கான பல கேள்விகளுக்கு விடை காலம் தான் பதில் சொல்லும். விசாரணை நடந்துட்டு இருக்கு. உச்சநீதிமன்றம் தலைமையில் ஒரு நீதிபதி நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதனால இது சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் நம்ம தயவு செஞ்சு
தாமதமா வந்ததை பத்தி அதை பற்றி நீங்க யோசிக்கிறீங்களா? இது இனி வரக்கூடிய காலங்களை தவிர்ப்பீங்களா?
இல்ல, பத்திரிகையாளர் அனைவருக்கும் தெரியும். இந்த கேள்வியை நீங்க நிறைய டைம் நீங்களே ஒரு மாசம் விவாதிச்சிட்டீங்க.
இல்ல அது.
உங்க எல்லாருக்கும் தெரியும். இதுல இருந்த பெரும்பாலானோர் அன்னைக்கு எங்களோட டிராவல் பண்ணீங்க. தாமதத்துக்கு என்ன நீங்க தெரியும். அதாவது கிட்டத்தட்ட 2500 டூ வீலர் தலைவருடைய வாகனத்தை சுற்றி இருந்தது. அதை தடுக்க உங்களுடைய வாகனங்களையும் சேர்த்து, ஏன்னா நீ எங்கெங்க காலதாமதம் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணக்கூடிய இடத்துக்கு 7 மணி நேரம் ஆகுது நாங்க எங்களுடைய வாகனங்கள் மூவ் ஆகிறதுக்கு. இதுல நான் தான் முன்னாடி போய் எல்லாரையும் தடுக்கிறதுக்கும் உங்க வாகனங்களை திருப்பி விடுறதுக்கும் அங்க இருந்த டூ வீலர்களும் திருப்பி விடுறதுக்கு. பொது வெளியில நாங்க கண்ட்ரோல் எடுத்து பண்ண முடியுமா? இப்ப இங்க இருக்கிற சாலை இருக்கு, இந்த சாலையில நாங்க போய் தடுப்புகள் அமைத்து நாங்க போய் இந்த வாகனத்தை இப்படி போகணும்னு சொல்லுமா? காவல்துறை தான் செய்ய முடியும். எதுக்கு நாங்க காவல்துறை போய் ஒரு விஷயத்துக்கு அனுமதி கேட்கிறோம், ரூட்லாம் சொல்றோம். இது காவல்துறை தான் பண்ண முடியும். இப்ப ஒரு நிகழ்ச்சி இப்போ எங்களுடைய அரங்கிலையோ இல்ல வெளி அரங்கிலையோ நடக்குது, அரங்கிலையோ மாநாட்டிலயோ, அது எங்களுடைய பிரமிசஸ். அந்த இடத்துல நாங்கள் எப்படி வேணாலும் நாங்க தடுத்துக்கலாம், மீடியா அங்க இருக்கணும்னு. பொது இடங்கள்ல அது பப்ளிக்கோட இடம். அதுல நாங்க எப்படி தடுப்புகள் அமைக்க முடியும், யார் எங்க போகணும்னு சொல்ல முடியும், என்ன பண்ண முடியும்? சோ அங்க எதுக்கான டிலேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எந்த இடத்துலயும் காவல்துறையோ